ஹாய் ஹலோ, உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிற விஷயம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்டுக்கீரை. இந்த தண்டுக்கீரையில் என்னென்ன நன்மைகள் இருக்குது, யாரெல்லாம் சாப்பிட்டா என்னென்ன நன்மைகள் அடையலாம்னு சொல்லித்தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லிக்க விரும்புகிறேன். என்னென்னு சொன்னால், நான் இதுக்கு முதல் போட்ட வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுருக்கிறவங்களுக்கு நான் வந்து ஒரு கிஃப்ட் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது சம்மந்தமான விரிவான வீடியோ இன்னும் ரெண்டு நாளில் என்னோடய யூடியூப் சேனலில் வரும். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த வீடியோ என்னன்னு சொல்லி தெரிஞ்சுட்டு நீங்களும் அந்த பரிசுக்கு உரிமையாளராகலாம். ஓகே, அப்படின்னு சொன்னால் வாங்க தண்டுக்கீரையை பற்றின வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தண்டுக்கீரை இந்த தண்டுக்கீரையில் வந்து இரும்பு சத்து சுண்ணாம்பு சத்துன்னு சொல்லி ரெண்டு சத்து இருக்குது. இந்த இரும்பு சத்தும் சுண்ணாம்பு சத்தும் உடம்பு சூடு இருக்கிறவங்களுக்கு, அதாவது சூடு உடம்பு உள்ளவங்க இந்த கீரையை அடிக்கடி சாப்பிட்டு வரும்போது இது வந்து உடம்பை குளிர்ச்சியாக வச்சிருக்க உதவுது. அது மட்டும் இல்லாமல் மூல நோய் இருக்கிறவங்க இதை இந்த கீரையை அடிக்கடி சாப்பிட்றதால மூல நோய் குணமாகும். கீரை சாப்பிடும்போது நாங்கள் வந்து கண்டிப்பாக பகலையில் தான் சாப்பிடணும், நைட்டில் கீரை சாப்பிடக்கூடாது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் யூரின் போகும்போது எரிச்சலோட யூரின் போகிறது. அடுத்தது வந்து குடன் குடல் புண் மற்றும் மாதவிடாய் காலத்தில் அதிகப்படியான உதிரப்போக்கு, அதோட வயிற்று வலியோடு சேர்ந்த மாதவிடாய் போக்கு, இப்படியானதுக்கெல்லாம் நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் இதை சாப்பிட்டு பலன் அடையுங்கன்னு சொல்லி நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால், உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு சொன்னால் ப்ளீஸ் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவுக்கு லைக் ஒன்று போடுங்க. நீங்கள் கொடுக்குற லைக்கால் இந்த வீடியோ இன்னும் பல பேருக்கு தேவைப்படும், உதவியாக இருக்கும். அப்படின்னு சொன்னால் இன்னும் ஒரு வீடியோ வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் எல்லாருக்குமே நன்றி, வணக்கம். Thank you.